அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இடி மின்னல் அதிகமாக இருக்கும் சமயம் இந்த துவாவை ஓதுங்க. சுப்ஹானல்லதி யுசப்பிஹு ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹைஃபதிஹி. இதன் பொருள், அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகிறேன், இடியும் அவனை புகழ்ந்து பரிசுத்தப்படுத்துகிறது, மலக்குகளும் அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் நூல் அல் அத்தபுல் முஃப்ரத் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. மழை அதிகமாக பொழியும் போது, அதாவது தேவைக்கு அதிகமாக மழை பொழியும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம அலல் அகாமி வல் ஜிபாலி வல் அஜாமி வல்லிராபி வல் அவுதியத்தி வ மனாபிதி ஷஜரி. இதன் பொருள், இறைவா, மணல் குன்றுகளின் மீதும் மலைகளின் மீதும் ஓடைகளிலும் விளை நிலங்களிலும் இம்மழையை திருப்புவாயாக. ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி பதினேழு. நார்மலாகவே மழை பொழிய ஆரம்பிக்கும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம சையிபன் நாஃபிஅன். இதன் பொருள், இறைவா, பயனுள்ள மழையாக இதை ஆக்குவாயாக. ஆதாரம் நூல் புகாரி ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு.